வேலூர் அருகே ஒன்பது வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த இளைஞரை பிடித்து பொதுமக்கள் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே உள்ள எம்ஜிஆர் பகுதியைச் சேர்ந்தவர் கோபி. அவரது ஒன்பது வயது மகள் அதே பகுதியில் உள்ள பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறார். அந்த சிறுமிக்கு அப்பகுதியைச் சேர்ந்த ஜெயராஜ் என்பவர் பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கூறப்படுகிறது. சிறுமியின் அலறல் சப்தத்தை கேட்டு ஓடி வந்த பொதுமக்கள் சிறுமியை மீட்டு அந்த நபருக்கு தர்ம அடி கொடுத்துள்ளனர். பின்னர் அவரை காவல் நிலையத்திலும் ஒப்படைத்தனர். ஜெயராஜை கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
குழந்தை வந்து ஸ்கூல் லீவில் இருக்குது. விளையாண்டு இருக்கும்போது ஜெயராஜ் என்ற ஒருத்தர் இட்டுன்னு போயிட்டு பிள்ளைய பலாத்காரம் பண்ணுறதுக்காக இட்டுன்னு போய்க்கிறாரு. அது இட்டுன்னு போனாலும் குழந்தை பயந்து அலந்து அழுந்து எங்கிட்ட வந்து சொல்லிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த குழந்தைய அந்த ஆளை அடித்து போலீஸ்கார்ட்ட ஒப்படைச்சிக்கிறோம். இது போல் எந்த ஊர்லையும் எந்த குழந்தைங்களும் நடக்கக்கூடாது. ஏன்னா குழந்தை வந்து ஏற்கனவே அது உடம்பு வர சரியில்லை. அப்படியேப்பட்ட பிள்ளைய தெரிஞ்சு அவன் வந்து அப்படி பண்ணியிருக்கிறான். தக்க தண்டனை நீங்கள் தான் கொடுக்கணும். நல்ல தீர்ப்பு நீங்கள் தான்.